கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் அநேக இடங்கள் இருக்கின்றன. புதிய வானம் புதிய பூமி என்பதும் பரலோகத்தின் பகுதிகள்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் கடைசி நியாயத்தீர்ப்பு நாளுக்கு பிறகு நித்திய வாழ்க்கை ஆரம்பித்துவிடும். நாம் எல்லோரும் பரலோகத்தில் நிரந்தரமாக குடியேறி வாழ ஆரம்பித்து விடுவோம். தற்போது உள்ள இந்த பூமியில் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஏற்ப பரலோகத்தில் நமக்கு வாசஸ்தலங்கள் தரப்படும். பரலோகத்தில் எல்லா இடங்களுமே நல்ல இடங்கள்தான், மகிழ்ச்சி நிறைந்தவைதான். ஆனால் நம்முடைய மகிமையில் வித்தியாசங்கள் அங்கே உண்டு. அங்கேயும் இயேசுவுக்கு முன்பாக மிக அருகில் இருக்கிறவர்களும் உண்டு. தூரத்தில் அவருடைய பிரசன்னத்தை மட்டுமே உணர்கிறவர்களும் அங்கே உண்டு. எப்போதும் ஆண்டவரை தரிசித்து அவர் கூட இருக்கிறவர்களும் உண்டு. வேறு வேறு வாசஸ்தலங்களில் இருந்து ஆண்டவரை வந்து பார்த்துவிட்டு செல்கிறவர்களும் உண்டு. அங்கே யார் யாருக்கு என்னென்ன வாசஸ்தலங்கள் கொடுக்கப்படுகிறதோ அந்தந்த வாசஸ்தலங்கள் தான் அவரவர்களுக்கு நிரந்தரமானது. ஒரு வாசஸ்தலத்தில் உள்ளவர்கள் வேறு வாசஸ்தலத்தில் போய் வாழ முடியாது. ஆனால் அங்கே போய் வர முடியும். சில மேன்மையான இடங்களுக்கு எல்லோராலும் போகக்கூட முடியாது. பரலோகத்தில் உயர்வு தாழ்வுகள், போட்டி, பொறாமை கிடையவே கிடையாது. ஆனால் அங்கே ஒவ்வொரு இடத்திற்கு இடம் வித்தியாசங்களும் மேன்மைகளும் இருக்கிறது. பரலோகத்தில் புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், சியோன், கண்ணாடி கடல், இயேசுவின் வலது பாரிசம், இடது பாரிசம், இயேசுவின் சிங்காசனத்துக்கு மிக அருகில் இருப்பவர்கள், பரலோக தேவாலயத்தில் நிரந்தரமாக அங்கேயே இருப்பவர்கள், தேவனுக்கு முன்பாக இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருக்கிற இடம், பரலோகத்தில் இயேசு எங்கே போனாலும் அவர் கூடவே போகிறவர்கள் என்று பல இடங்களும் ஸ்தானங்களும் இருக்கின்றன. இவை மட்டுமல்லாமல் வேதத்தில் சொல்லப்பட்டிராத மறைவான பல காரியங்களும் பரலோகத்தில் இருக்கும். நாம் அங்கே போன பிறகு எல்லாவற்றையும் அறிந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பழைய பூமியையும் நாம் பார்க்கிற இந்த வானத்தையும் தேவன் அக்கினியினால் அழித்து விடுவார். இவை இருக்காது. தேவன் புதிய பூமியையும் புதிய வானத்தையும் உருவாக்குகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று என்றும், ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன் என்றும் எழுதப்பட்டுள்ளது.
அதாவது நாம் வாழப்போகிற புதிய பூமி எப்படி இருக்கும் என பார்த்துவிட்டு அங்கே யார் யார் வாழப்போகிறார்கள் என்று பார்ப்போம். பரலோகத்தில் கண்ணாடி கடல் இருக்கிறது, அது வேறு இடம். ஆனால் புதிய பூமியாகிய வாசஸ்தலத்தில் சமுத்திரமாகிய கடல் கிடையாது. ஆனால் ஜீவ நதியாகிய ஆறு அங்கே பாய்ந்து ஓடுகிறது. இதற்கு முந்தைய பதிவுகளில் புதிய எருசலேம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். அந்த புதிய எருசலேம் நகரம் பரலோகத்திலிருந்து இறங்கி இந்த புதிய பூமிக்கு வந்து இறங்கும். அந்த புதிய எருசலேம் தான் புதிய பூமிக்கு தலைநகரமாக இருக்கும். பரலோகத்தில் தேவாலயம் இருக்கும், அது வேறு இடம். ஆனால் பரலோகத்திலிருந்து இறங்கி புதிய பூமிக்கு வந்து அமைய போகிற தலைநகரமாகிய புதிய எருசலேமிலோ புதிய பூமியிலோ தேவாலயம் இருக்காது. புதிய பூமியில் உள்ள ஒரு பகுதி, அதாவது ஒரு நகரம்தான் புதிய எருசலேம். புதிய பூமியில் சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் இருக்காது. அங்கே இரவுகளும் இருக்காது, இருட்டும் இருக்காது. அங்கே நித்திய வீடுகளில் வாழ்பவர்கள் தங்கள் கதவுகளை பூட்டவே மாட்டார்கள், எப்போதும் திறந்தே வைத்திருப்பார்கள். ஏன் என்று தெரிந்து கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனங்களில், அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவது இல்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு என்றும் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை என எழுதப்பட்டுள்ளது. இப்போது பூமியில் நாம் வாழ்கிற நமக்கு இங்கே தேவாலயங்கள் இருக்கிறது, சபைகள் இருக்கிறது. காரணம், இப்போது இந்த பழைய பூமியில் உள்ள ஆலயங்களில் நாம் தேவனை முகமுகமாய் நாம் பார்க்க முடியாது. அவர் பிரசன்னத்தை உணர்கிறோம், தரிசனங்களை பார்க்கிறோம். எனவே தேவனை ஆராதிப்பதற்கு கட்டடம் கட்டி அங்கே சென்று இப்போது ஆராதிக்கிறோம். ஆனால் புதிய பூமியில் உள்ள தலைநகரமாகிய புதிய எருசலேமில் தேவனே அங்கு நேரடியாக இருப்பார். இயேசுவை நாம் நேரடியாக முகமுகமாய் பார்த்து அவரை நேரில் ஆராதிப்போம். எனவே புதிய பூமியில் தேவாலயம் இருக்காது. ஆனால் பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் இருக்கிற பிரதான இடமும் வேறு இடத்தில் இருக்கிறது. அதை குறித்து வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். தேவனுடைய முக பிரகாசமே புதிய பூமி முழுவதையும் பிரகாசிக்கும். காரணம், வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது என்று இயேசுவின் முகத்தின் பிரகாசத்தை குறித்து எழுதப்பட்டுள்ளது.
எனவே புதிய பூமியில் இரவு கிடையாது, எப்போதுமே பகல் மட்டும்தான். அங்கே திருடர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், எந்த பயமும் கிடையாது. எனவே யாரும் தங்கள் வீட்டின் வாசல் கதவுகளை பூட்ட மாட்டார்கள். சரி, புதிய பூமியில் ஆறு ஓடுமா, நதி இருக்குமா என்று பார்த்தோம். இருக்கும். அது எங்கே இருந்து பாய்ந்து வரும் என இப்போது பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில், பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பன்னிரண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. தேவனுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்திலிருந்து ஜீவ நதியாகிய ஆறு புறப்பட்டு தலைநகரமாகிய புதிய எருசலேம் வழியாக புதிய பூமிக்கு பாய்ந்து வரும். அந்த நதியின் இரு கரைகளிலும் பன்னிரண்டு விதமான பழங்களை தருகிற ஜீவ விருட்ச மரங்கள் இருக்கிறது. இனி புதிய பூமி எவ்வளவு பெரியது என பார்ப்போம். புதிய பூமி இப்போது இருக்கிற இந்த இப்பொழுது இந்த நம்ம பழைய பூமியை விட மிக மிக பெரியது. ஏனென்றால் அந்த புதிய பூமியில் இருக்கிற அதன் தலைநகரமாகிய புதிய எருசலேம் நகரத்தின் அளவு மட்டுமே இப்போது நாம் வாழ்கிற இந்த பழைய பூமியை போல் பதினைந்து மடங்கு பெரியது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கணக்கு கணக்கிடுகிறார்கள். புதிய எருசலேமின் அளவை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதிய பூமியின் ஒரு நகரத்தின் அளவே இப்போதுள்ள பூமியை விட பதினைந்து மடங்கு பெரியதாக இருக்குமானால் முழு புதிய பூமியின் அளவும் எவ்வளவு பெரியதாக இருக்கும் பாருங்கள். புதிய பூமியில் அநேக நகரங்களும் பட்டணங்களும் இருக்கும். இனி அந்த புதிய பூமியில் யார் யார் இருப்பார்கள் என பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள், பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது தலைநகரமாகிய புதிய எருசலேமில் இருக்கிறவர்களுக்கும் புதிய பூமியில் மற்ற இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. காரணம், நாம் இப்போது வாழும்போது கர்த்தருக்குள் எப்படி வாழ்கிறோமோ, எவ்வளவு நற்கிரியைகள், பரிசுத்தம், விசுவாசம், அன்பு, அர்ப்பணிப்பு, ஊழியம் இவைகளுக்கு தக்கதாகத்தான் பரலோகத்தில் நமக்கு வாசஸ்தலங்கள் கொடுக்கப்படும். தலைநகரமாகிய புதிய எருசலேமில்தான் ராஜாதி ராஜாவாகிய இயேசு இருப்பார். அந்த நகரத்தில் வாழப்போகிற பரிசுத்தவான்கள் ஆவிக்குரிய அர்த்தத்தில் இயேசுவின் மணவாட்டி என அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் புதிய பூமியில் வாழ்பவர்களை விட மகிமையில் விசேஷித்தவர்கள். ஏனென்றால் இவர்கள் இயேசு இருக்கிற தலைநகரத்தில் இருக்கிறவர்கள். காரணம், மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது என எழுதப்பட்டுள்ளது. எனவே தேவனுக்காக நூறு, அறுபது, முப்பது என்ற அளவில் இப்போது இந்த உலகத்தில் வாழ்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு தக்க பரலோகத்தில் இடங்கள் உண்டு. இதில் ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் என்று வித்தியாசங்கள் இருக்காது. தேவ சித்தத்தின்படி அவனவன் கிரியைக்கு தக்க பலன்தான் தேவன் நமக்கு தருவார். ரட்சிக்கப்பட்ட எல்லோரையுமே தேவன் தமது ஊழியக்காரர்களாய்த்தான் பார்க்கிறார். புதிய பூமியில் உள்ளவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், நர நரகத்திற்கு தப்பியவர்கள். இவர்களால் புதிய எருசலேமுக்குள் போக முடியாது. அதனால்தான் பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அந்த புதிய எருசலேம் நகரத்துக்குள் கொண்டு வருவார்கள் என எழுதப்பட்டுள்ளது. அதாவது புதிய பூமியில் இருக்கிறவர்களால் புதிய எருசலேமுக்குள் போக முடியும், ஆனால் அங்கே நிரந்தரமாக வாழ முடியாது. புதிய பூமியில் உள்ளவர்களால் புதிய எருசலேமுக்குள் போய் இயேசுவை பார்க்க முடியும், அங்கே உள்ளவர்களோடு பேச முடியும். ஆனால் அந்த நகரத்தில் இவர்களால் வாழ முடியாது. திரும்பி தங்கள் புதிய பூமியில் உள்ள இடங்களுக்கு வந்துவிட வேண்டும். பரலோகத்தில் எந்த இடமும் குறைவானது அல்ல. ஆனால் அந்தந்த இடங்களுக்கு விசேஷித்த மேன்மைகள் உண்டு. எந்த இடத்திலும் துக்கமோ கண்ணீரோ பசியோ மரணமோ பாவமோ இருக்கவே இருக்காது. இந்த பழைய பூமியிலிருந்து பரலோகத்தில் உள்ள இடங்களுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு எண்ணிக்கையில் வருகையில் போகிறார்களோ அதே எண்ணிக்கையில்தான் நித்திய நித்தியமாக அந்தந்த இடங்களில் மனிதர்கள் இருப்பார்கள். கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கோடாகோடி பரிசுத்தவான்கள் இருப்பார்கள். பிறகு அந்த எண்ணிக்கை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அங்கே திருமண வாழ்க்கை கிடையாது. அங்கே போன பிறகு யாருக்கும் ப்ரமோஷன் ஆகிய பதவி உயர்வுகள் கிடையாது. அதாவது புதிய பூமியில் உள்ளவர்கள் அங்கே சிறிது காலம் கழித்து புதிய எருசலேமுக்கோ, புதிய எருசலேமில் உள்ளவர்கள் சிறிது காலம் கழித்து புதிய பூமிக்கோ இடமாற்றம் எல்லாம் செய்யப்பட மாட்டார்கள். அந்த உலகத்தில், அதாவது இந்த உலகத்தில் நாம் இப்போது எப்படி வாழ்கிறோமோ அதற்கு தக்கதாகத்தான் பரலோகத்தில் நித்தியமாக வாழப்போகிறோம். பரலோகத்தில் எல்லா இடங்களுமே நல்ல இடங்கள் தான். நரகத்திற்கு தப்பி பரலோகத்திற்கு சென்றுவிட வேண்டும். எனவே இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.